செல்வகுமார் சத்யநாராயணன் பேசுங்க. சத்யநாராயணன்
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த துரைமுருகனுடைய பேச்சு தான் இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய தொண்டர்கள் மத்தியில ரொம்ப ஹாட் டாபிக்கா இருக்கு. அவர் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் திமுக துரோகம் பண்ணாரா இல்ல திமுக எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணிச்சாருன்னா திமுக தான் எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணிச்சே தவிர புரட்சி தலைவர் எந்த காலத்திலயும் யாருக்குமே துரோகம் பண்ணதில்லை. அவருடைய வா வாழ்க்கையிலே அவர் வந்து துரோகம்ன்ற வார்த்தைக்கே இடமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் அவர். இவர் வந்து தனிப்பட்ட முறையில எடுத்துக்கினா துரைமுருகனுக்கு வந்து காலம் முழுவதும் அவர் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க முடியாத ஒரு தலைவர் யாரா இருப்பாருன்னு சொன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆரா தான் இருப்பார். ஏன்னா அவரை படிக்க வச்சதுல இருந்து அவருக்கு வந்து எல்லா உடை மற்றும் உணவு மற்றும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதை நாம சொல்ல வேண்டியதில்லை, இதை துரைமுருகனே பல தடவை சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட துரைமுருகன் வந்து சட்டமன்றத்துல வந்து மயங்கி விழுந்த காலத்துல கூட நேரத்துல கூட புரட்சி தலைவர் அவர்களை தூக்கி அவரை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு அவருடைய உடல்நலத்தை பார்க்கறதுக்கு அக்கறை எடுத்துக்கொண்ட புரட்சி தலைவரை பார்த்து இவர் சொல்றார் துரோகின்னு சொல்லிட்டு. இதுல இருந்து வந்து யார் துரோகின்னு தெரியுது. திமுக வளர்த்தது, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது, பாமரனையும் திமுகவுக்கு வந்து ஒரு அனுதாபியா மாத்தது யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் புரட்சி தலைவருடைய திரைப்படங்களும் திரைப்பட பாடல்களும். இதை அண்ணா சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சி அமைச்ச ஒண்ணு அறுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிறாரு. அந்த நேரத்துல வந்து புரட்சி தலைவர் அண்ணா அவர்கள் வந்து அமைச்சர்கள் பட்டியலை எடுத்து போய் எம்ஜிஆர் கிட்ட காட்டி எம்ஜிஆருடைய ஒப்புதல் பெற்றுவாருன்னு சொல்லி அனுப்புறாரு. ஏன்னா இந்த திமுகவினுடைய ஆட்சிக்கு முழுக்க முழுக்க காரணமே எம்ஜி ராமச்சந்திரன் தான் சொன்னது வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட புரட்சி தலைவரை திமுகவில் மக்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில வேரூன்றி நின்றுக்கிறதுக்கு காரணமாக இருந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படிப்பட்ட எம்ஜிஆருக்கு எம்ஜிஆரை பார்த்து இவர் துரோகி என்று சொல்கிறார். கருணாநிதியும் கருணாநிதி குடும்பமும் காலம் முழுவதும் புரட்சி தலைவருக்கு கடன்பட்ட குடும்பம். அதே போல துரைமுருகன் குடும்பம் காலம் முழுவதும் புரட்சி தலைவருக்கு கடன்பட்ட குடும்பம். அப்படிப்பட்ட துரோகி வந்து புரட்சி தலைவரை பார்த்து துரோக துரோகம் செய்து விட்டார் என்று சொல்கிறார் சொல்லியிருக்கிறார். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய விசுவாசமான தொண்டர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் இன்று அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் யாரும் இப்படிப்பட்ட இந்த பேச்சுக்கு ஒரு வேகமாக ஒரு வெகுண்டெழுந்து கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய இவர்கள் கண்டனம் தெரிவிக்கவில்லை. நானும் ஏதோ பேருக்கு கண்டனம் தெரிவித்தேன் என்ற பேரிலே கருணாநிதியை குறை சொல்லி ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார்கள். துரைமுருகன் பேசியதற்கு துரைமுருகனை நேரடியாக கண்டித்து அறிக்கை விடுவதற்கு வக்கில்லாதவர்கள் வந்து கருணாநிதியையும் கருணாநிதி குடும்பத்தையும் குறை சொல்லி அறிக்கை விட்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் தொண்டர்கள் இருக்கும் வரை, புரட்சி தலைவருடைய நாமம் பேசப்படும் வரை இந்த உலகம் தமிழ் உலகம் போல ஒரு துரைமுருகன் துரோகி இல்ல, ஓர் ஆயிரம் துரோகிகள் புரட்சி தலைவருடைய நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த முடியாது முடியாது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
அதாவது நீங்க அந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் வீட்டுல ஊழல் வழக்குக்கு ரைடு நடக்குது.
நடந்ததற்கு கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துறாங்க. குறைந்தபட்சம் சென்னையில இருக்கிறவங்களையாவது வைத்து துரைமுருகனுக்கு வந்து ஒரு கருப்பு கொடி காட்டுறதோ அல்லது துரைமுருகன் வீட்டுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதோ ஒரு குடும்பாவை எரிக்கிறதோ எந்த ஒரு செயலையும் இவர்கள் வந்து முன்னெடுக்கல. நீங்க திரு சத்யநாராயணன் சொன்ன மாதிரி பெயரளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் மூணு நாள் கழிச்சு விட்டுட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் சொல்லுவாரு, நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்ல, நம்பாமல் கெட்டவர்கள் தான் இருக்கிறாங்க. கருணாநிதியும் துரைமுருகன் துரைமுருகன் வேணா புரட்சி தலைவரை நம்பாம திமுகவுக்கு போய் அவர் கெட்டு போயிட்டார். அந்த ஆதங்கமாக அவருக்கு வந்து இது இருக்கலாம். இவர்கள் அதை கடுமையாக கண்டிச்சு பேசி இருக்கணும். அதுதான் வந்து ஒரு உண்மையான அதிமுக எம்ஜிஆர் வழி வந்து அந்த விசுவாசிகளா இருந்திருப்பாங்க.
சார், கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஒரு தகவல் சொல்லியிருந்தோம் சார். நம்ம இப்ப இப்ப விவாதம் பண்ற தலைப்புக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி அது சம்பந்தமா ஒரு சின்ன தகவல் சொல்லிட்டு இந்த விவாதத்துக்குள்ளேயும் வந்துடுறேன். இப்போ கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பேசும்போது அந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா ஒரு தகவல் நான் சொல்லியிருந்தேன். நீங்க சன் டிவியில அதை பேசியிருந்தீங்க. அப்ப ஏதாவது கூடுதல் தகவல் இருந்தா தொலைபேசி வாயிலாகவும் தொடர்பு தகவல் சொல்ல சொல்லியிருந்தீங்க. நம்ம நடுவுல தொடர்பு கொள்ள முடியல. பேசினாங்க மேடம் தான் பேசினாங்க. அப்புறம் நான் உங்களை தொடர்பு கொள்ள முடியல. அதனால ஒரு தகவல் சொல்லிடுறேங்க சார். இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒவ்வொரு கூட்டுறவு வங்கியிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ஐந்து சவரனுக்கு உள்ள இருக்கிற நகை தள்ளுபடி சம்பந்தமா ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன போன வாரம் சொன்ன மாதிரி பத்துக்கு ஒருத்தருக்கு தள்ளுபடியா இருக்குங்க.
ஓ ஓ ஆ
பத்துக்கு ஒருத்தருக்கு. அது எப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிள் எங்க நான் இருக்கிற பஞ்சாயத்து கூட்டுறவு வங்கியில ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து அஞ்சு சவரனுக்கு உள்ள வச்ச நகைக்கடன் தாரர் இருக்கிறாங்க.
ஆ
அதுல வந்து வெறும் நூத்தி முப்பது பேத்துக்கு தள்ளுபடி ஆகிற சூழ்நிலை. அந்த லிஸ்ட் வரலைங்க. மீதி இருக்கிற எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க. நீங்க கூட கேட்டீங்க ஏதாவது எழுத்துப்பூர்வமா கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆ
இப்ப இதுல யாரும் எதிர்பார்த்து நகை தள்ளுபடி பண்ணுவாங்கன்னு வச்சவங்க யாரும் இல்லை. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு சிலர் வச்சிருக்கலாம்.
ஆ
இப்ப என்னதே கூட பாத்தீங்கன்னா ஒரு நகை போன வருஷம் ஆறாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபது ஆறாவது மாதம் ஒரு முப்பத்தெட்டு கிராம் நான் என்னோட தேவைக்காக வச்சிருந்தேன்.
ம்
இப்ப இந்த மாதம் இந்த வருடம் ஆறாவது மாதம் எனக்கு அந்த நகைக்கடன் வாய்தா ஒரு வருஷம் முடியுது இல்லைங்களா?
ம்
அப்ப போய் கேட்கும் போது இது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வட்டியோ அசலோ கட்டுங்க, அது வரைக்கும் எதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு எந்த தகவலும் கொடுக்கல. நடுவுல வந்து இந்த அஞ்சு சவரனுக்கு உள்ள இருக்கிற நகையோட டீட்டெயில் எல்லாத்ததும் ஆதார் கார்டு, பேன் கார்டு, வீட்டு டீட்டெயில் எல்லாம் வாங்கி ஜெராக்ஸ் வாங்கி இப்போ அனுப்புனாங்க.
ம்
இப்ப அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தள்ளுபடி ஆயிருக்குது ஆகலை எதுவுமே சொல்லலை, நீங்க பணம் கட்டுங்கன்னு சொல்லலை.
ம்
ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தா நாள் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, ஆஹ் பதினெட்டாம் தேதிக்குள்ள நீங்க நகை ஏலத்துக்கு வந்திருக்குதுன்னு அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சு.
ம்
இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேத்துல நூத்தி முப்பது பேத்துக்கு தான் தள்ளுபடிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம முறையா வரல. ஆனா மீதி இருக்கிற எல்லாத்துக்கும் இது மாதிரி நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க.
சரி, அதாவது இதன் மூலமா நம்ம வந்து எல்லா aiadmk தொண்டர்களுக்கும் ஒரு செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்த்துவோம்.
அதாவது
அவங்க அவங்க பகுதியில யாருக்கெல்லாம் அந்த அஞ்சு பவுனுக்கு கீழே, அஞ்சு பவுனுக்கு அதிகம் இல்லாம குறைவா அஞ்சு பவுன் அதுக்கு கீழே இருக்குதோ, யாருக்கெல்லாம் அந்த கடன் இருக்கோ, யாருக்கெல்லாம் இன்னும் தள்ளுபடி செய்யலையோ, அதை வந்து ஒரு பட்டியலா வந்து நீங்க ஃபேஸ்புக்லயே போடுங்க, இல்ல நம்ம வெப்சைட்ல போடுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல அனுப்புங்க.
கண்டிப்பாங்க சார். ம். ஆ. ஆ. கண்டிப்பா. ஆ. போடுறேங்க சார்.
ஒரு பட்டியலா யாராவது ஒருத்தர் இல்ல எல்லாமே சேர்ந்து ஒரு பாஸ்கரனே கூட டீல் பண்ணலாம், எல்லாத்தையும் அனுப்புங்க.
கண்டிப்பா சார். ஆ. ஆ.
நான் சொல்றது தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய aiadmk தொண்டர்கள் அவங்கவங்க பகுதியில இருக்கக்கூடிய அந்த நகைக்கடன்ல தள்ளுபடி கிடைக்க பெறாதவர்கள், ஐந்து சவரனுக்கு கீழே அரசாங்கம் அறிவித்திருக்கிறபடி இருக்கு, ஆனா எங்களுக்கு அந்த தள்ளுபடிக்கான தகவல் வந்து வரல, மாறாக வட்டி கட்ட சொல்றாங்க, அசல் கட்ட சொல்றாங்க, ஏலத்துல விடுறேன்னு சொல்றாங்க என்பது தகவல்களை வந்து ஒருமுகமாக எல்லோரும் அனுப்புங்க. இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல நம்ம ஒரு பொதுநல வழக்கு போட்டு ஒரு பட்டியல் கொடுத்துருவோம். இந்த பட்டியல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. ஒவ்வொரு லோனா பார்க்கட்டும். அதாவது அவங்க என்ன பதில் பொதுவா சொல்லுவாங்கன்னா, இதுல வந்து சில தவறுகள் நடந்திருக்கு. இப்ப சொல்றாங்கல்ல, ஒருத்தரே நாலு இடத்துல லோன் வாங்கி இருக்கிறாங்க, தங்கமே இல்லாம தகரத்தை வச்சு லோன் கொடுத்துட்டாங்க, அது மாதிரி இருந்ததுன்னா உண்மையை சொல்லட்டும். நம்ம ஒண்ணும் அதுக்கு கேட்கல, அதெல்லாம் விட்டுருங்க, அதுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். ஆனா உண்மையானவர்களுக்கு நேர்மையா இந்த கடன் வாங்கி இருக்கிறாங்க, அந்த தள்ளுபடி அரசாங்கம் அறிவித்திருக்கிற கொள்கை முடிவின்படி தகுதி உள்ளவர்கள் பட்டியலை நீங்க கொடுங்க. நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துல அதுக்கு ஒரு பொதுநல வழக்கு போட்டு, ஒன்று மேற்கொண்டு எதுவும் வசூலிக்க கூடாது, வட்டியோ அசலோ வசூலிக்க கூடாது. ரெண்டு, அந்த நகைகளை ஏலம் விடக்கூடாது. மூணு, ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள்ள நம்ம கொடுத்திருக்கிற பட்டியல் என்ன பட்டியல் கொடுக்கிறோமோ அந்த பட்டியல்ல இருக்கிறவங்க இதுல இவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கு, இல்ல இவங்களுக்கெல்லாம் தள்ளுபடி இல்லை அப்படின்னு அதுக்கு உண்டான காரணத்தை சொல்ல சொல்லுங்க. இந்த காரணத்தினால இதை தள்ளுபடி பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தையாவது சொல்ல சொல்லுங்க என்று நம்ம வந்து கேட்போம். அதை தயார் பண்ணுங்க பாஸ்கரன். இந்த இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் லீவா இருக்கும் இந்த பூஜா ஹாலிடேஸ்.
கண்டிப்பா சார், நான் பண்றேன்.
அப்ப நம்ம வந்து திருப்பி இருபதாம் தேதி தான் கோர்ட் திறக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார்.
இந்த பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரும்.
ஆமாங்க. ஆமா, ஆமா.
அப்ப நம்ம ஒரு பதினஞ்சு நாள், இன்னைக்கு வந்து மூணாம் தேதி, ஒரு பதினஞ்சு நாள் டைம் வச்சுக்குவோம். அதுக்குள்ள அதிகபட்ச தகவல்களை தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து திரட்டி அதையெல்லாம் ஒருங்கிணைச்சு சென்னையில நல்ல ஒரு பெரிய லாயரை வச்சு அதுக்கு இடைக்கால தடை உத்தரவையும் ஒரு நிரந்தரமாக அரசாங்கம் ஒவ்வொரு லோனுக்கும் இதெல்லாம் கொடுக்கணும், இதெல்லாம் இல்லை இல்லைன்னா என்ன காரணங்கிறத சொல்லுங்க என்கிற அளவுல நம்ம ஒரு நடவடிக்கை எடுப்போம். அது எல்லாம் aiadmk தொண்டர்கள், பொதுமக்கள், பயனாளிகள் எல்லோருக்கும் பயன்படுவதாக அது இருக்கட்டும். தவறு செய்தவர்கள் மேல அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், அதுல நமக்கு மாற்று கருத்து.
கண்டிப்பா
அத அந்த விஷயத்தை கொஞ்சம் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்க பாஸ்கரன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார். இப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த டேட் முடிஞ்சது மட்டும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க சார். மத்தவங்களுக்கு வந்து எதுவும் சொல்லல. அதுல வாய் வழியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு எல்லாம் தள்ளுபடி இல்லை, நீங்க பணத்தை கட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வாய்தா முடியாத நகைக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் கலெக்ட் பண்ணி தரேங்க சார். அதுவும் சேர்த்து கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஆ சரி.
சார் அடுத்து இப்போ இன்னைக்கு தலைப்பு விவாதத்துக்குள்ள வரேங்க சார்.
ஆ
இப்போ இப்போ நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அவரு இல்லைன்னா திமுக இல்லை, அண்ணா இல்லைங்கிற அளவுக்கு நாம என்னோட சிறு சிறு வயதுல அவரோட திரைப்படங்கள்ல பார்த்துருக்கிறோம். இந்த அவர் வந்து திமுகவை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனாரு, அவர் எப்படி திமுகவை வளர்த்துறதுக்காக அந்த படங்கள் எல்லாம் அவரோட அந்த அண்ணாவோட கொள்கையை பின்பற்றினாருன்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆ ம்
பட் ஏன்னா நம்ம அண்ணா எம்ஜிஆர் வாழ்ந்த காலங்கள்ல நம்ம வாழல, அதனால தெரியாதனால படத்து வழியா அவரை தெரிஞ்சிருக்கிறோம்.
ம்
அவரோட வரலாறு எல்லாமே புத்தக வழியாகவும் தொலைக்காட்சி வழியாகவும் பே பார்த்து தெரிஞ்சிருக்கிறோம்.
ம்
யூடியூப் சேனல்ல நிறைய தகவல்கள் படிக்கிறோம். பாக்குறப்போ என்னன்னா, எம்ஜிஆர் வந்து அண்ணா திமுகவுக்கு எவ்வளவு உழைச்சார் அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்.
ம்
அதுக்கு அடுத்தது தனிப்பட்ட முறையில துரைமுருகன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அவர் படிப்புக்காகவும் எவ்வளவு பண்ணாருங்கிறத அவரே ஒரு டிவி வாயிலாக ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. அவர் தனியா தனி கட்சி ஆரம்பிக்கும் போது போகாததுக்கான காரணத்தையும் அந்த டிவி பேட்டியில சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து ஒரு தன்னை வளர்த்தவரை, தன்னை சார்ந்திருக்கிற கட்சியை வளர்த்த ஒருத்தரை இப்படி பேசுவது வந்து யாரும் எந்த aiadmk தொன்றாலும் ஏத்துக்க முடியாதுங்க.
ம்
இதை நான் அன்னைக்கு அவர் தெரிவிச்ச அன்னைக்கே நான் முகநூல்ல கண்டனம் போட்டிருக்கிறேன். திமுக தொண்டர்கள் அதுக்கும் எனக்கு எதிர்ப்பு கண்டனம் போட்டு நிறைய பேர் பதிவு போட்டிருக்கிறாங்க.
ம்
இருந்தாலும் நம்ம கட்சி தலைவர்கள் இது நீங்க சொன்ன மாதிரி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமோ ஒரு அனைத்து பேருந்து நிலையத்துல வந்து ஒரு ஒன்றிய செயலாளர்களை வச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமோ நடத்தியிருக்கணும். இதை நடத்தல, அது நம்ம தலைமை aiadmk தலைமை நடத்தல. இதை மேற்கொண்டு நாம தொடர்ந்து எடுத்து நம்ம வழியில ஏதாவது இப்ப நீங்க சொன்னீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி செய்யலாங்க.
சரி
அவருக்கு ஏதாவது ஒரு கண்டனத்தை நாம ஏதாவது ஒரு இடத்த தெரிவிக்க முடியும்னா கண்டிப்பா தெரிவிக்கலாம்.
சரி.
உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த கண்டனத்தை வெளியில கொண்டு வந்ததே நீங்க தான். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து ஒன் இந்தியா நியூஸ் பேப்பர்ல போட்டிருக்காங்க.
ஆ
நீங்க சொன்ன அதிமுக வெகுண்டு எழுந்து கண்டன அறிக்கை தெரிவிக்குது அப்படின்ற மாதிரி ஹைலைட்டா பண்ணிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இப்ப பார்க்கும்போது பார்த்தா எதிர்கட்சி நம்ம தானோன்ற மாதிரி தோணுது, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஆ
அதுக்கு பிறகுதான் நம்ம கொஞ்சமாவது அவங்களுக்கு ரோஷம் வந்து கொஞ்சம் அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஆ
ஒரு ஜெயக்குமார் அவரோட கடமை கொஞ்சம் பண்ணி பேசியிருக்காரு போல இருக்கு.
ஆ
அது வரைக்கும் சந்தோஷம். நன்றி வேற எதுவும் இல்ல.
ஆ.
அதுக்காக மெயினா பண்ண வர ஒண்ணும் இல்ல சார்.
ஆ
முதல்ல துரோகம்னா என்னன்னு அவருக்கு தெரியல.
ஆ
dmk அவர் உட்காந்துக்கிட்டு இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆளை வச்சுட்டு ம- பையனை முதலமைச்சர் ஆகுறாரு, அடுத்தபடியா பேரனை முதலமைச்சர் ஆக போறான்றது அதுவே துரோகம்னு அவருக்கு சரி புரிய மாட்டுது.
ஆ
நம்ம இருக்கிறோம் பெரிய பெரிய இடத்துல, ப- பெரிய பெரிய தலைவர்களாக நம்மளாம் விட்டுட்டு அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே வராங்களேன்றது அவ- அதுவே துரோகன்றது அவருக்கு என்னன்னு புரியாம பேசினுக்கிறாரு.
ஆ
எது துரோகம்னு தெரியாம இருக்காரு. யார கலைஞரை அடையாளப்படுத்தினதே எம்ஜிஆர் தான்றது புரியாமலாம் இருக்கும், அது இருக்கும் அவருக்கு.
ஆ
அது கூட தெரியாம அவரு எம்ஜிஆர் துரோகின்னு சொல்றாரு அவரு.
ம்
நம்ம மனுஷன் நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு பாக்குறோம், வேற ஒண்ணும் இல்லை சார்.
ம்
வாங்க, அவருக்கே தெரியும், அவர் தெரியாதது இல்ல, ஏதோ பேச முடியாத பேசியிருக்காரு போல இருக்கு.
ஆ ஆ
சரிங்க சார்மா.
சரி, பேசுவோம்.
முதல்ல இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் பெரிய அளவுல ஜூம் மீட்டிங் போட்டு டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பேசுங்க, அப்படியே தொடர்ந்து பேசிருங்க.
ஆ ஆ ரைட் ரைட்டுங்க. எங்க அனைத்துலக எம்ஜிஆர் பொதுச் சங்கத்தின் சார்பில் வந்து அந்த செயலாளர் என்ற முறையில நான் பேசிட்டு இருக்கேன்.
பேசுங்க, அப்படியே தொடர்ந்து பேசிருங்க.
ஆ அதாவது இந்த அனைத்துலக எம்ஜிஆர் பொதுச் சங்கம் வந்து புரட்சி தலைவரை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அவர் புகழ காட்டுறதுக்கு தான் நாங்க வந்து இந்த அனைத்துலக எம்ஜிஆர் பொதுச் சங்கம் அரசியல் சார்பட்ட அமைப்பா இருக்குது.
ஆ
இருந்தாலும் தலைவரை பற்றி இந்த மாதிரி தா தாறுமாறா விமர்சனம் பண்ணதுக்கு துரைமுருகனுக்கு கண்டனம் கொடுக்கறதுக்காக நாங்க இந்த அரசியல் சார்ந்த சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்க உங்க தலைமையில நாங்க இந்த கூட இந்த ஜூம் மீட்டிங்ல கலந்துக்கிறேன்.
ஆ
அது மட்டும் இல்லாம இந்த அந்த துரைமுருகனுக்கு வந்து எந்த இதுக்கும் வந்து தெரியாது, திமுக வரலாறு தெரியாது. ஏன் அந்த தெரியாம தான் நான் வந்து அந்த மாதிரி பேசிட்டு இருக்கான். இதை வந்து நான் எப்பவுமே வந்து ஒருமையில வந்து பேச மாட்டேன், அவன் இவன் பேச மாட்டேன். ஏன்னா தலைவரை வந்து இந்த மாதிரி சொன்னதுனால என் ரத்தம் கொதிக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி அஞ்சாம் தேதி லால்குடி மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துல புரட்சி தலைவர்கள் சேர்ந்தாரு. அப்ப துரைமுருகன் வந்து சின்ன பையன்.
ம்
தலைவர் வந்து கட்சியில சேரும்போது துரைமுருகன் சின்ன பையன். அவங்க எல்லாம் வந்து அரசியல் தெரியாது.
ம்
அவரை வந்து அரசியல் ஆளாக்கி ஒரு படிக்க வச்சு அவருக்கு எல்லாம் சட்டசபையில மயங்கி விழுந்த போது கூட வந்து தலைவர் வந்து தாங்கி பிடிச்சி எல்லாம் பண்ணாரு.
ம்
இந்த நன்றி கெட்ட துரோகி வந்து தலைவரை பார்த்து துரோகின்றான்.
ம்
அதாவது பேரறிஞர் அண்ணா வந்து இந்த இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சப்போ அந்த கொண்ட அவர் என்ன சொன்னாரு, தம்பி ராமச்சந்திரன் தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒவ்வொரு கிராமத்து கிளையிலே வந்து நம்ம கழகத்து கொள்கையும் கொடியும் பரப்பு பரப்புறான்னு சொல்லி சொன்னாரு பேரறிஞர் அண்ணா.
ம்
அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து கட்சி ஆட்சியை பிடிக்கும் பொழுது பேரறிஞர் அண்ணாவே எதிர்பார்க்கல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பிடிக்குமான்னு சொல்லிட்டு அவரு தென்சென்னை பாராளுமன்ற தொகுதிக்கு நின்னார் அப்போ எலெக்ஷன்ல. ஏன்னா அப்ப ஆட்சி வருமோ வராதோன்ற ஒரு இதுல வந்து அவருக்கு வந்து சந்தேகத்துலதான் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் நின்னாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் அவர்கள் சுடப்பட்டு மருத்துவமனையில இருக்கும் பொழுது அந்த போஸ்டரை வச்சு ஆர் எம் வீரப்பன் மற்றவங்க எல்லாம் முன்னணி கழக முன்னணி முன்னணி பிரமுகர்கள் அந்த காலத்துல இருந்தப்போ அவங்க அந்த போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க ஒட்டி, எனக்கு நல்லா தெரியும் அந்த அப்போ வந்து எனக்கு பன்னெண்டு வயசு, ஆஹ் நானும் வந்து பேரறிஞர் அண்ணாவுக்கு தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில கேன்வாஸ் பண்ணேன். ராயப்பேட்டை நான் இருந்தப்போ அந்த இடத்துல அவருக்கு பேரறிஞர் அண்ணாவுக்கு வந்து நான் கேன்வாஸ் பண்ணேன். கும்பி எரியுது குடல் கருகுது குழு குழு வாசம் ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர்லாம் அடிச்சு நாங்க அந்த காலத்துல வந்து மாங்கோட்ல எழுதுவோம் உதயசூரியன் சின்னத்தை. அந்த மாதிரி ஒரு சீனியர் மெம்பர் நாங்க புரட்சி தலைவர் நாங்க ஏத்துட்டு இருக்கோம். அவர் அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பிடிச்சப்போ மந்திரி சபை பட்டியல செழியன் மூலமா எடுத்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கொடுக்குறாரு. எடுத்து புரட்சி தலைவர் ஒப்புதலுக்கு. அவர் எவ்வளவு ஒரு பெரிய கட்சி தலைவர், அவர் வந்து தலைவர்கிட்ட வந்து அவர் ஒப்புதல் பெறது கேட்கிறாருன்னா அவரு வந்து அந்த ஆஹ் ஆதித்யநாத் பேரை வந்து சுழிக்கிறார். உடனே ஆதித்யநாத் மந்திரி பதவி விட்டு எடுத்துட்டு அவருக்கு சபாநாயகர் போஸ்ட கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் பேருக்கு பெருந்தன்மை சிகரம் பேரறிஞர் அண்ணா. அவர் அந்த பெருந்தன்மையோட இந்த வெற்றிக்கு காரணம் வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மந்திரி சபை பட்டியலை வந்து அங்க அனுப்புறாரு. இந்த துரைமுருகனை படிக்க வச்சாரு, வளர்த்து ஆளாக்குறாரு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்குதுன்னா பேரறிஞர் அண்ணாவே ஒப்புக்கொண்டது. தம்பி ராமச்சந்திரன் தான் அது பெருமைச்சு திராவிட முன்னேற்ற வெற்றி பெற்றது. அப்படிப்பட்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இன்னைக்கு ஆட்சியில இருந்துக்குன்னு இவன் வந்து நம்ம தலைவரை சொல்றானா, இவன் நன்றி கொட்ட துரோகி, இவனா புரட்சி தலைவரா, மக்கள் திலகமா, பொன்மனச்செம்மலா, கலியுக கர்ணனா, கொடைவல்லலா, ஏழை பங்காளா, எங்கள் தங்கம்மா, எவ்வளவு பட்ட பெயர் இருக்குது அவருக்கு. இந்த துரைமுருகன் வந்து இப்படி வந்து தலைவரை வந்து துரோகின்னு சொல்றானா, அதுவும் ஒரு கூட்டணி தர்மம். வைகோ வேற அந்த கூட்டணி இருக்காரு, வைகோ வச்சுக்கினே வந்து அந்த ஆள் வைகோ துரோகின்றான். இவன் வந்து அதாவது அரசியல்ல வந்து ஜோக்கர் அவன் துரைமுருகன், அரசியல் கோமாளி. அவனுக்கு வந்து அரசியலே தெரியாது. அவன் மண்ணை ஏற்று அவன் வந்து அதனாலதான் வந்து அவனை வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த போஸ்ட்ல கூட இருந்து இப்ப சாதாரண துறையில இருக்காப்புல. ஆக துரைமுருகனுக்கு அவனுக்கு அரசியல் வரலாறு தெரியாத பட்சத்துல இந்த ஜூம் மீட்டிங் மூலமா கழகத்தினுடைய வரலாறையும் எல்லாத்தையும் வந்து அந்த துரைமுருகன் போய் சேர்ற வகையில இந்த ஜூம் மீட்டிங்ல சொல்லியிருக்க. இது வந்து அந்த துரைமுருகன் உணரணும். ஏப்ரல் இருபத்தி மூணு ஏப்ரல் ஆயிரத்தி ஐம்பத்தி மூணுல தலைவர் சேர்ந்தார் இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி லால்குடி மாநாட்டுல. அப்ப இந்த துரைமுருகன் என்ன எத்தனை வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஸ்கூல் படிச்சு இருந்திருப்பான். அப்போ தலைவர் எந்த அளவுக்கு சீனியாரிட்டி இருந்து அவரெல்லாம் வந்து துரோகி சொல்றான்னா இவன் ஒரு துரோகி. ஆக இந்த ஜூம் மீட்டிங் மூலமா துரைமுருகனுக்கு பலத்த கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு அனைத்துலக எம்ஜிஆர் பொதுநல சங்கத்தின் சார்பில் இந்த ஜூம் மீட்டிங் ஏற்பாடு செய்த உங்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சார்.
சரி, நான் நீங்க பேசுற போர்ஷன் அப்படியே எடிட் பண்ணி என்னோட Facebookல போட சொல்றேன் இன்னைக்கு. அதை அப்படியே எல்லா அந்த எம்ஜிஆர் மன்றங்களுக்கும் அதை அனுப்பிச்சு வைங்க.
ஆ
இப்ப நீங்க பேசுற போர்ஷனை மட்டும் தனியா எடிட் பண்ணி, இப்ப இது ஃபுல்லா Facebook லைவ்ல இருக்கு.
ஆமா
உங்க போர்ஷனை நான் தனி, இது எல்லாத்துக்குமே பண்ணுவோம்.
ஆமாங்க
அந்த போர்ஷனை தனியா நான் எடிட் பண்ணி இதுல போட சொல்றேன் என்னோட Facebookல. அதை நீங்க எடுத்து எல்லா எம்ஜிஆர் மன்றங்களுக்கும் நீங்க அதை வந்து சர்க்குலேட் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்பிச்சு வைங்க.
சரி
அதையும்
ஆமாங்க. அப்புறம் இன்னொரு ரெக்வஸ்ட்ங்க, இனிமேல் வந்து நீங்க தலைவரை மட்டும் முன்னிலைப்படுத்துங்க, நமக்கு கட்சியே வேணாம்.
பேசுங்க
தலைவருடைய எண்ணற்ற ரசிகர்கள் வந்து இருக்காங்க, அதாவது கட்சி சாராத இருக்காங்க, தலைவர் மேல மட்டும் விசுவாசமா. அதனால எனக்கு அந்த அரசியல் சார்புன்றதே வந்து jayalalitha கூட மறந்துட்டு புரட்சி தலைவர் மட்டுமே இன்னைக்கு முன்னிலைப்படுத்தீங்கன்னா நம்ம வெற்றி பெறலான்றது என்னோட தாழ்மையான அபிப்பிராயம்.
சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.